நான் பேசினாலும் காஞ்சலாகுமா? மாணிக்க
கோபுரமே என் கண்ணே மரகத கோபுரமே,
மாணிக்க கோபுரமே என் சுவாமி மரகத கோபுரமே.
கேலியும் கூத்தது நீருக்கு மூடுமோ? கேடு நம்மை விட்டு ஓடுமோ கூடுமோ?
மாணிக்க கோபுரமே என் கண்ணே மரகத கோபுரமே.
கண்ணமாபுரியின் மருமகன் மகனே சந்திரமணியே, கோபுரமே என் கண்ணே கோபுரமே. தேவி தேவி, எல்லாம் அவன் செயல் தேவி.
நம் மகனை என்ன செய்ய வேண்டும் சுவாமி?
தேவி,
தகனம் செய்யுங்கள் சுவாமி.
நம் குழந்தைதான் என்று தகனித்தால் சத்தியத்திற்கு பங்கம் ஏற்படும். ஆகையால் உன்னை விலை கொண்ட மறைவர்கள் சென்று காப்பணம் முளத்தொண்டு வாங்கி வா தேவி. தேவி
சுவாமி, அவரிடம் விடைபெற்றுத்தான் வந்திருக்கிறேன். அவர் கஞ்ச கருமை கொடுக்க மாட்டார் சுவாமி. வேறு ஏதாவது வழிகள் இருந்தால் சொல்லுங்கள் சுவாமி.
கொடுக்க மாட்டான். காசியம்பதிலே லட்சத்தெட்டு வீதிகளிலே 56 தேசத்தையும் ஆண்டு கொண்டிருந்த சக்கரவர்த்தி மகன் 64 இறந்து விட்டான். ஈமக்கடன் செய்வதற்கு வகையில்லை என்று பிச்சை எடுத்தால் வாங்கி வா தேவி, பிச்சை எடுத்தால் வாங்கி வா.
நம் வாழ்க்கையில் அது ஒன்றுதான் மிச்சமாக இருந்தது, அதையும் செய்து வருகிறேன் சுவாமி. தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, என்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
ஏன் இந்த வாழ்க்கை என்று அறியேன் அம்மா,
ஏன் இந்த வார்த்தை என்று அறிவேனம்மா, இறைவனுக்கு ஓய்வு நேரம் விளையாட்டம்மா.
இறைவனுக்கு ஓய்வு நேரம்.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா.
தேவை நான் காத்தளித்தேன், படைத்தவன் கை சலித்து ஓய்ந்தானம்மா. மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா, மீண்டும் ஒரு தாய் வயிற்றில் பிறவேனம்மா.
தாய் தந்த பிச்சையிலே பிறந்தேன் அம்மா, இன்று நீ தந்த பிச்சையிலே வளர்ந்தேன் அம்மா. இது என்னடா கழுத்தாமா?
யாரம்மா நீ இங்க என்ன செய்கிறாய்?
பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறேன். தாங்கள் யார்?
நானா? நான் தான் இந்த ஏரியா பிச்சைக்காரங்க சங்க தலைவர். என்கிட்ட கேட்டீங்க பிச்சை எடுக்கணும்.
அப்படியா?
கேட்கலையா?
சொல்லவில்லையே. தாங்கள் சொல்லி இருக்கலாம் அல்ல.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும். இந்த குழந்தையை கொண்டது யாரு?
என்னுடைய குழந்தை.
உன்னுடைய குழந்தையா? இருக்கட்டும். யாரோ மயான கவலன் இதோ நிற்கின்றாளே சண்டாளி பாதகத்தி. எங்களது இளவரசன் கலகவேந்தனை கழுத்து கொண்டு விட்டார்.
அப்படியா?
இவளை ஒரே வெட்டாக வெட்டச் சொல்லி வீரபாகுவிடம் சென்றோம். வீரபாகு மயானத்துக்கு செல் என அடிமை இருக்கின்றார். இந்த பட்டய வாழைக்குள் படித்து பார்க்கட்டும் என்றார். புடுவாளை புடிவாளை ஒரே வெட்டாக வெட்டிவிடு.
பெண்ணே, தேவி, நீ இந்த கொலையை செய்வதா?
சுவாமி, நான் கொலைகாரியா சுவாமி? நான் அப்படியாப்பட்டவளா? தாங்கள் நம்புகிறீர்களா
அதாவது எப்படி தெரிகின்றது தெரியுமா? உள்ளீர் தெள்ளீராயினும் ஊர்கண்ணும் மெல்லி உடை என்று சொல்வார்களே, இது எனக்குத்தானா தேவி? அடிக்கடி நடக்கின்ற தரையில் எப்படி புல் முளைக்காதோ கருணையை காட்டுவதற்கு இந்த உள்ளம் கல்லாகிவிட்டதமா, இந்த உள்ளம் கல்லாகிவிட்டதமா, இந்த உள்ளம் கல்லாகிவிட்டதமா. தேவி, நீ வழக்கமாக வழிபடுகின்ற தெய்வத்தை கிழக்கு நோக்கி இரு கண்ணே, உன்னை நான் வெட்டவும் துணிந்து விட்டேன்.
சுவாமி? தெய்வத்தை நம்பி நம்பித்தான் நடுத்தருவுக்கு வந்துவிட்டோம். தெய்வத்தை நினைக்காத நாளில்லை, வணங்காத நாளில்லை. தாங்களே எனக்கு தெய்வம். உங்களை ஒரு முறை வலம் வந்து உங்கள் காலை தொட்டு வணங்கிவிட்டு அமர்கிறேன் சுவாமி. இதோ இப்படி திரும்பி நில்லுங்கள் சுவாமி.
அவங்கள மட்டும் பண்ணுங்க.
சுவாமி, உங்கள் எஜமானின் கட்டளை தானே.
தேவி,
இதை வந்து ஒரு பணியாக கருதி என்னை வெட்டுங்கள் சுவாமி.
தேவி, தேவி,
இதயத்தை இருமாக்கிக் கொள்ளுங்கள், சீக்கிரமாக வெட்டுங்கள் சுவாமி.
தேவி, அடிக்கடி நடக்கின்ற தரையில் எப்படி புல் முளைக்காதோ கருணையை காட்டுவதற்கு இந்த உள்ளம் கல்லாகி விட்டதமா, இந்த உள்ளம் கல்லாகி விட்டதமா, இந்த உள்ளம் கல்லாகி விட்டதமா தேவி.
இதயத்தை இரும்பாக்கிக் கொள்ள வேண்டும். கல் நெஞ்சமாக இருந்தால் தான் தாங்கள் என்னை வெட்ட முடியும். ஏனென்றால் மனைவி என்று பார்க்க வேண்டாம். எஜமானின் கட்டளை நிறைவேற்றுங்கள், சத்தியத்தை காப்பாற்றுங்கள். சுவாமி, தாங்கள் வெட்டியவர் நான் இரு துண்டாக வேண்டும், முன்ன வேறு தலைவேறு ஆக வேண்டும் சுவாமி.
தேவி,
வெட்டுங்கள் சுவாமி.
நீ வழக்கமாக வழிபடுகின்ற தெய்வத்தை கிழக்கு நோக்கி இருக்கண்ணே. மஞ்சள் பூசி மகிழ வேண்டிய முகம் உனது முகத்தால் ஜனத்தால் லஞ்சப்படுத்தி விட்டேனே.
அப்படியே சுவாமி,
பூ வைத்து புகழ வேண்டிய கூந்தலில் புதர்கண்கள் ஆக்கி விட்டேனே. என்னை தேவி, என்னை தேவி, பூ வைத்து புகழ வேண்டிய கூந்தலில் புதர்கண்கள் ஆக்கி விட்டேனே.
அதெல்லாம் நினைக்க வேண்டாம் சுவாமி.
என்னை மன்னித்து விடு தேவி. உன்னை நான் வெட்டவும் துணிந்து விட்டேன். என் சூரியகுல வம்சத்தை இன்றோடு அழிக்கின்றேன் தேவி.
சுவாமி,
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
உன் கண்ணில் பாவை என்றோ கண்ணம்மா என் உயிர் நின்னதன்றோ.
கண்ணில் நீர் வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
உன்னை கரப்பிடித்த
உன்னை கரப்பிடித்தேன் வாழ்க்கை ஒளிமயமானதடி.
என்னை மறந்ததினால் சபையில் புகழும் வளர்த்ததடி.
கண்ணில் நீர் வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
சுமை தாங்கி போலே
காலே சுமை தாங்கி போலே மார்பில் இணை தாங்கி நீருடனே துணைத்தால் ஆவிகள் விம்மல் தனியுமறி. பேரும் பேரும்
ஆயிரம்
காலம் வீடுகள் போய் உதவி ஆயிரம் வந்ததென்ன?
நீ இருந்தால்
உன் கண்ணில் நீர் வழிந்தால் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
படுக்கையிட்டு படுக்கையிட்டு இமையை
மூடவிராது
இல்லை குலமணியே வேதனை செய்யுதடி. பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு.
பேருக்கு பிள்ளை உண்டு, பேசும் பேச்சுக்கு சொந்தமுண்டு. வேதனை யார் அறிவார்? உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். உன் கண்ணில் நீர் வழிந்தால் உதிரம் கொட்டுதடி.
என் கண்கள் பாவையென்றோ கண்ணம்மா என் உயிர் நின்றதன்றோ.
உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
கண்ணே
சுவாமி, இப்படியெல்லாம் செய்தால்
ரமணி
உங்களுக்கு கெட்ட மனம் வராது சுவாமி. பந்த வாசத்திற்கு இடம் கொடுக்க வேண்டாம் சுவாமி. சுவாமி, இதயத்தை இரும்பாக்கி உங்கள் எஜமானியிட்ட கட்டளையை சீக்கிரமாக நிறைவேற்றுங்கள் சுவாமி.
தேவி, தேவி, நான் காத்த சத்தியம் உண்மை என்றால், நான் காத்த மயாறு உண்மை என்றால், நான் காத்த என் மக்கள் உண்மை என்றால், நான் காத்த இந்த சுடலை உண்மை என்றால், நான் இறைவா இறைவா முக்கன் மூர்த்தியே காசிநாதா கடைசி வந்து காட்சி அளிப்பாய்.
சுவாமி, சுவாமி,
தேவி உன்னை வெட்டுகின்றேன்.
சுவாமி, வெட்டுங்கள் சுவாமி. இந்த உலகத்திலே எந்த பெண்ணிற்கும் கிடைக்காத பாக்கியம் எனக்கு கிடைத்திருக்கிறது சுவாமி. ஏனென்றால் கட்டிய கணவனால் வெட்டுப்பட்டு சாவதை மேலாக கருதுகிறேன் சுவாமி. எனக்கு கிடைத்த பாக்கியம் இந்த உலகத்தில் எந்த பெண்ணிற்கும் கிடைக்காது சுவாமி. அதனால் வெட்டுங்கள் சுவாமி.
தேவி,
பணிந்து கேட்டுக்கொள்கிறேன் சுவாமி.
நீ வழக்கமாக வழிபடுகின்ற தெய்வத்தை கிழக்கு நோக்கி இரு.
அப்படியே ஆகட்டும் சுவாமி.
உன்னை நான் வெட்டவும் துணிந்து விட்டேன் கண்ணே. வெட்ட துணிந்த நதி மதுவானே.
துணிந்த நெறி நிற்காதே, துணிந்த நெறி நிற்காதே.
வெட்ட துணிந்தனரிக்காதே
தேவி, வாளை தடை செய்கின்றதே தேவி, மனதில் ஏதும் வேறுபாடாக நினைத்திருந்தாயா தேவி?
சுவாமி, தாங்கள் வெட்டியவுடன் நான் இறந்து விடப் போகின்றேன்.
தேவி,
அடுத்த ஜென்மம் மனித ஜென்மமாக இருந்தால் தாங்களை எனக்கு கணவனாகவும் நம் பிள்ளை லோகிதனை நமக்கு பிள்ளையாக பிறக்க வேண்டும் என்று தான் நினைத்தேனே தவிர வேறு ஒன்றும் நினைக்கவில்லை சுவாமி.
அப்படியா
தங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் மறுமுறையில் வெட்டுங்கள் சுவாமி.
தேவி? தேவி, பார்த்தீர்களா பெரியவர்களே, தாய்மார்களே, தெய்வீக சிந்தனை உடையவர்களே, பார்த்தீர்களா? இந்த புண்ணிய பூமியிலே இப்படி ஒரு பெண் ஒருத்தி பிறந்திருக்கின்றார். பார்த்தீர்களா? இவ்வளவு கொடுமைப்பட்டும், இவ்வளவு பாவப்பட்டும், இவ்வளவு துன்பப்பட்டும், இவ்வளவு துயரப்பட்டும், இவ்வளவு கடே
சுவாமி, என்ன செய்வது? இதுதான் இது என்றால் நடக்கட்டும் சுவாமி. நான் பத்தினி என்பது உண்மையானால், நான் உத்தமி என்பது உண்மையானால், நான் கற்புக்கரசி என்பது உண்மையானால் எது எல்லாம் நடக்க வேண்டுமோ அது நடக்கட்டும் சுவாமி. உங்களது கடமையை மட்டும் நிறைவேற்றுங்கள் சுவாமி, நிறைவேற்றுங்கள்.
வெட்டுகின்றேன் அம்மா, உன்னை நான் வெட்டுகின்றேன் தேவி. என் சூரிய குல வம்சத்தை, என் சூரிய வம்சத்தை இன்றோடு அழிக்கின்றேன். என் தெய்வத்தை, என் பாசத்தை வெட்டுகின்றேன். மனைவியை வெட்ட
மனைவியை வெட்ட மாந்தோழிந்தே வந்தருள் வாயில்தான். மனைவியை வெட்ட மனைவியை வெட்ட வாழையை விட்ட மனைவியை வெட்ட மாந்தோழிந்தே அந்த அருள் வாயில்தான்.
வெட்டாதே உன் மனைவியை, நானே படியிழக்கும் பரமசிவன். Arichandra,
சுவாமி, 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 கூறுங்கள்.
Arichandra, நீ காத்தது மயாமனால தேவர்கள் யாகம் வளர்க்கக்கூடிய யாகசாலை.
அப்படியா? அப்படியா?
உன்னை அடிமை கொண்டது வீரபாகல்ல, யமதர்மன். இதோ உன் மகனை மீட்டுத் தருகிறோம். இறந்த இலவசன் கலவந்தனை மீட்டுத் தருகிறோம். நீயே இந்த 56 தேசத்தை ஆள்வாயாக. Arichandra,
சுவாமி, சுவாமி, வேண்டாம் சுவாமி, இவ்வளவு கொடுமைப்பட்டது போதாதா சுவாமி? தாங்கள் யாருக்காவது சுட்டி விடுங்கள் சுவாமி. ஏன் சுவாமி?
Arichandra, எங்களது
சுவாமி, ஏன் நான் சத்தியத்தை நிலை நாட்டியது தவறா? சத்தியத்தை கடைபிடித்தது தவறா சுவாமி? பிற பெண்களை எல்லாம் தாய் தங்கையாக மதித்தது தவறா?
கேட்பவர்க்கு அள்ளி அள்ளி கொடுத்தேனே, அது தவறா? சுவாமி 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 சுவாமி, என்னை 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 சோதிக்காதீர்கள் சுவாமி. என் சத்தியத்தை, என் சத்தியத்தை, என் சத்தியத்தில் நீங்கள் பங்கு கொள்ள வேண்டாம் சுவாமி. என்னை விடுங்கள் சுவாமி.
Arichandra, உன் சத்தியமும் கீர்த்தியும் ஓங்க வேண்டும் என்றால் இப்படி ஒரு யாகசாலையை அமைத்து இந்த நாடகத்தை நடத்தினோம்.
சுவாமி,
இந்த 56 தேசத்தையும் எங்களுடைய நோக்கப்படி யாருக்கு வேணாலும் முடிவு சொல்லலாமே.
யாருக்காவது சுட்டி விடுங்கள் சுவாமி, எனக்கு சம்மதம் தான் சுவாமி.
உனது மகன் லோகிதாசனுக்கு இந்த நாட்டை 56 தேசத்தை முடிசூட்டுகிறோம். அவனுக்கு முன்பாக இருந்தமர்ந்து இந்த நாட்டை நீ வருமானம் செய்து உன் மகனுக்கு முடிசூடிவிட்டு எம்மிடம் வந்து செல்வாயாக. SathyamOnguka, கீர்த்தி வாழ்க, SathyamOnguka.
SathyamOnguka, கீர்த்தி வாழ்க, சத்தியம் ஓங்க, SathyamOnguka, கீர்த்தி ஓங்குக, சத்தியம் வாழ்க, கீர்த்தி ஓங்குக. சத்தியமே ஜெயம், சத்தியமே ஜெயம். கண்ணனே போற்றி, கலியுக முருகனே போற்றி, விநாயக பெருமானே போற்றி. சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
கரங்களுக்கு இல்லை பயமே, சுத்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே, கதவை திறந்து வைத்த திருவருளே,
கண்ணை திறந்து வைத்த கருப்பொருளே,
கதவை திறந்து வைத்த திருவருளே,
எல்லை நல்லூர் உறவு அருள்கடலே,
எல்லை நல்லூர் உறையும் அருள்கடலே,
என்னை என்று ஆளுகிற பரம்பொருளே இறைவா, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே.
இல்லை பயமே, சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே இறைவா.
அப்பனில்லாமல் ஒரு அம்மை இல்லை, இல்லை இல்லை.
அத்தனில்லாமல் ஒரு அம்மா இல்லை, அந்த அம்மா இல்லாமல் இந்த பிள்ளை இல்லை.
சக்தியெல்லாம் திரண்டு சிவன் பெருக,
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. உங்கள்
இறை மயமே.
சித்தமெல்லாம் எனக்கு சிவமயமே. நமச்சிவாய நமச்சிவாய ஓம் நமச்சிவாய.